அந்த 8 பேரும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் 8 பேர் தானா வந்து சரண ஆகுறாங்க. ஆனா பத்திரிகைகள் எப்படி வருது?
அதிரடி கைது, அந்த மாதிரி.
அதிரடி கைது, நள்ளிரவே கைது, இரவோடு இரவாக கைது. வெக்கமா இல்ல? இந்த அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு இனிஷியல் போறது ஒரு பெருமையா? அப்ப உன்னுடைய
இல்ல, தானா வந்து சரணடைஞ்சாலும் கைது பண்ணியிருக்காங்கல்ல, ஒன்றும் ஜாமீன்ல, சொந்த ஜாமீன்ல ஒன்றும் கிடையாது.
ஏங்க வந்தாங்க சரணிதார்கள் போட்டு போக வேண்டியதானே செய்திய. குற்றவாளிகள் தானாக வந்து சரணடைந்தாங்க போட்ட வேண்டியதானே. நான் எடுத்த அதிரடி நடவடிக்கையில் இரவோடு இரவாக கைது அப்படின்னா யாரை ஏமாத்துறது இது? படிப்பு இல்லாத மக்களை ஏமாத்தி இன்னும் அந்த காலம் மாதிரி நினைச்சிட்டு ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த மாதிரி ஏமாத்தி மக்களை ஏமாத்தி தொடர்ந்து ஏமாத்திட்டே இருக்கலான்ட்டு.
முதலமைச்சர் உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் அழைச்சி மீட்டிங் போடுறாரு, உத்தரவு போடுறாரு. அதை விட முதலமைச்சர் வேற என்ன செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் சொல்றேன் நானும். நேத்து சொன்ன முந்தானத்து சொன்னார், நீங்கள் நலமான்னு கேட்டாரு.
இல்ல, ஸ்டாலின் போய் நேரடியாக போய் கைது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஏங்க நீங்க கை கடந்த எங்க ஆட்சி
அதிகாரிகளுக்கு முதல்வர் உத்தரவு தான் போட முடியும்.
இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் தான் அதிக கோயில்கள் இருக்கு அப்படின்ட்டு.
கோவில்கள் இருக்கு.
யார் உங்க அப்பா நான் வந்து கட்டினா, சேகர் பாப்பா வந்து கட்டினானா, இல்லை அவரோட கட்சி தலைவர் வந்து தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலின் வந்து கட்டினாரா, இல்லை அவரோட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கட்டிச்சா, இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டிச்சா கோயில்கள்லாம்? எங்க பாட்டன் முப்பாட்டன் கட்டின கோயில் நீங்க வந்து அழிச்சிட்டு இருக்கீங்க.
ஒருவேளை மக்களுக்கு நீங்க நல்லா பார்த்து செய்யுங்க, அது மாதிரி சொல்லியிருக்கலாம்ல.
ஏங்க அது அவங்க தலைவர் சொல்லியிருப்பாங்க, நீங்க ஏங்க சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அதுவா வேலை? நீங்க என்ன பேச தெரிஞ்சு பேச தெரியாம பேசிட்டு இருக்கீங்களா?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு Karathae J Selva அவர்கள். வணக்கம்.
நமஸ்தேங்கண்ணா.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. கூட்டணி, திமுக கூட்டணியில் கட்சி இருக்கிற விசிகா இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அவங்க மேடையில் இருக்கும்போதெல்லாம் வந்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குன்ற மாதிரியெல்லாம் பேட்டி கொடுத்த கடந்த காலங்களில் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இது போல் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்றதை இப்போ அவங்க பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது
இல்லை, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ திமுக ஆட்சி வந்துச்சோ அப்போ இருந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க, இவர் வந்து இந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட மாநில தலைவர், இந்த தமிழகத்தின் மாநில தலைவர் அப்படி சொன்னீங்க. அவர் அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார்னு பார்த்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இவர் இப்போக்கி ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவருடைய மரணம் வந்து வன்மையான கண்டனத்திற்குரியது.
யார் மரணம்னாலே அது கண்டனத்துக்குரிய ஒரு
அதில் அது வந்து கொலை செய்யப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட விதம் வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர் எப்படி இருந்து எங்கேருந்து இப்படி வந்தார் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து கமிஷனர் உட்காந்து முட்டு கொடுத்துட்டு பேசிட்டு இருக்காரு. கமிஷனர் உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் இவர் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு உளவுத்துறை சொன்னாங்க, முறை எச்சரித்தோம் அப்படிலாம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து தகுதியான ஒரு தலைவராக இருந்தாரா அப்படின்னு மக்களை பார்த்துக்கிட்டோம். மக்களை கேட்டால் சொல்லுவாங்க. நம்ம நீங்க ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு வரேன், இந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்ட்டு.
இதுக்கு முன்னாடி ஆட்சியில், கடந்த கால ஆட்சியிலலாம் பார்த்தீங்கன்னா கொலை நடக்கும், நடந்துட்டு தான் இருக்கு. திராவிட ஆட்சி எப்போ வந்துச்சு அப்போ வந்து கொலைகள்ங்கிறது வந்து சரியா சாதாரண விஷயமா தான் போயிட்டு இருக்கு மக்கள் மத்தியில். ஏன்னா முந்திலாம் பார்த்தீங்கன்னா இதே திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி கொலை அப்படின்னா அச்சோ கொலையா அப்படிம்பாங்க. இப்போ கொலைனா இப்போ இன்னைக்கு தானே நடந்துச்சு, நேற்று நடந்து சொல்லி என்னைக்கு நடந்த சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த முட்டு கொடுக்குற கட்சி சொல்றீங்க, அதுவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த கொலைகள் போறான் சாதாரண மனிதர்கள், ரவுடிகள், கள்ளச்சார வியாபாரி, இல்லை ஏதாவது கொடுக்கல் வாங்கல தகராறு, திடீர்னு ஒரு பணக்காரனை வந்து கூலிப்படை ஏவி கொள்றது அப்படின்னு இருக்கும். ஆனா இப்ப திமுக ஆட்சி நடக்கிறது போறோம் பாத்தீங்கன்னா கூலிப்படை ஏவி அரசியல் கட்சி பிரபலங்களை தான் இது பண்றாங்க, காலி பண்றாங்க. திமுக ஆட்சியில் கடந்த கால திமுக ஆட்சியிலும் பாத்தீங்கன்னா மதுரையில கவுன்சிலர் லீலா ராணி அப்படி சொல்லிட்டு இது பண்ணாங்க.
இல்லை, இதே அதிமுக ஆட்சி காலத்தில் 2012 ராமஜெயம் அவர்கள் கொலை செய்யப்பட்டார். இல்லை
இல்ல அதான் சொல்றேன், நான் திராவிட ஆட்சி மொத்தமா சொல்றேன்.
ஓகே,
திமுக ஆட்சியில வந்து அதிகமா நடக்குது. இப்போ ஒரு 2 மாதம் நினைக்கிறேன், நம்ம திருநெல்வேலியில வந்து காங்கிரஸ் கட்சி தலை அவர் இன்னும் கொலையாளிகளை கண்டுபிடிக்கல.
காங்கிரஸ் ஜெயக்குமார் விசாரணை, சிபிசிஐடி விசாரணை போயிட்டு
விசாரணை நடந்துட்டு தான் இருக்கு, இன்னும் கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்திருக்குது. இதுல கடலூர்ல இங்க ஒரு பாமக பிரமுகரை வந்து வெட்டியிருக்காங்க.
கடலூர்ல பாமக நிர்வாகி வெட்டு,
முந்தானத்து பாத்தீங்கன்னா அதிமுக பிரமுகர் ஒருத்தர் வெட்டினாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம் தமிழ் கட்சிக்காரர் ஒருத்தர் வெட்டினாங்க.
சேலத்துல
அப்ப இதுக்கு முன்னாடி சராசரி சாதாரண மனிதர்களை வெட்டிட்டு இருந்தது, சாராய வியாபாரிகள் வெட்டினது, சண்டையில வாய்த்தார்கள் வெட்டினது அப்படின்னு இருந்தது போய் இன்னைக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா திட்டமிட்ட மரணங்கள். இந்த திமுக ஆட்சி வந்தோன்னு பாத்தீங்கன்னா நம்ம இப்ப ஒரு பேப்பர் எடுத்து எழுதுன்னு வச்சுக்கோங்க, அடிஷனல் பேப்பர் கேட்கற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து 10 வருடங்கள் எவ்வளவு கொலை நடந்துச்சுன்னு கேட்டோம்னா ஒரு பேப்பர் எழுதிட்டு போயிடலாம். ஆனா திமுக ஆட்சியில என்ன அடிஷனல் பேப்பர் இன்னும் கொண்டு வா அப்படின்ற அளவுக்கு தான் போயிட்டு இருக்குது. அப்ப இதுக்கு காரணம் என்ன பாத்தீங்கன்னா ஆட்சியில இருக்கிறவங்க. இப்ப திமுக வந்து அது நான் சர்வாதிகாரி அப்படின்ட்டு பேசும்போது சொன்னாரு தமிழர்.
சர்வாதிகாரியா மாறுவேன்.
ஆனா இன்னைக்கு ஒரு மாற டைம் பார்த்துட்டு இருக்காரு போல இருக்கு. இல்ல யாராவது இந்த பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்த பீகார் பிராமணன் கூட்டு வந்து ஒரு நேரம் குறிச்சு கொடுத்தா அதுக்கப்புறம் சர்வாதிகாரியா மாறலாம்னு முடிவு பண்ணியிருப்பாரு போல இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா நான் சொல்ல இந்த திமுக ஆட்சி
ஆனா இந்த சம்பவத்துக்கும் இன்னைக்கு ட்விட்டர்ல அவர் பதிவு பண்ணியிருக்காரு, காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்கேன், உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கணும் அந்த குற்றவாளிகளுக்கு அப்படின்றத அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
முந்தானத்து நலமா நீங்கன்ட்டு ஏதோ நிகழ்ச்சி நீங்கள் நலமா கேட்டேன்னாரு.
நீங்கள் நலமா அப்படின்றார்.
நாளை அடுத்த நாள் என்ன நடந்துச்சுன்னா ஆம்ஸ்ட்ராங் செத்து போயிருக்காரு. அதே போல போன மாசம் நம்ம பேசும்போது சொன்னவங்க கிட்ட போதைகள் வந்து ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு தீவிர நடவடிக்கை எடுக்க போறேன்னாரு. அடுத்த 2 நாள் 67 செத்து போனாங்க கள்ளச்சாராய மரணத்துல. ஏன்னா திமுக ஆட்சி வந்தாலே இப்படிதான், இவங்க ஒண்ணு சொன்ன உடனே அதுக்கு வந்து எதிர்வினை வந்து மிக சிறப்பாக செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஏன்னா இது காரணம் பார்த்தீங்கன்னா கையாலாகாத திமுக அரசு. ஏன்னா காவல்துறை அதிகாரி குறை சொல்லவே முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு காவல்துறை அதிகாரி வந்த உடனே நேர்மையா இருக்குன்னு ஆசைப்படுவார். ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு ஸ்டேஷனுக்கு வர, ஒரு காவல் நிலையத்துக்கு வர்றாருன்னா எவ்வளவு லஞ்சம் வாங்கணும்னு யோசிக்க மாட்டாங்க. நம்ம இங்க வந்து பேர் வாங்கணும், நம்ம மக்கள் மத்தியில் புகழ் வரணும், நம்மளோட வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு தான் வர்றாங்க. ஆனா இவங்களை திசை திருப்புறது யாரு? அங்குள்ள லோக்கல் கவுன்சிலரு, மேல இருக்கிற எம்எல்ஏ, எம்பி, இவங்க தான் வந்து இவங்களை திசை திருப்ப. ஏன்னா எந்த ஒரு இப்ப இதுக்கு நம்ம மிந்திலாம் பார்த்தீங்கன்னா லஞ்சம் கொடுத்து போலீஸ் வேலைக்கு வந்தாங்க. இப்பெல்லாம் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாமே நியாயமா நடந்துட்டு இருக்குது.
அப்ப அப்படி இருக்கும்போது வர்றவன் வந்து பணம் கொடுத்தாதான் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்க பணமே கொடுத்து தன்னுடைய திறமையில வர்றாங்க. திறமையில வர்றவங்க திறமையை காட்டி அந்த காவல்துறை இன்னும் மேன்மேலும் வரணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா இங்க வர விடாம தடுக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, அது சொல்லுவாங்க, பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, திமுக ஆட்சியில வந்து கவுன்சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா குட்டி இளவரசர்கள், குட்டி ராஜாங்கத்தோட இளவரசர்கள் மாதிரி நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராஜாங்கத்து இளவரசரால தான் இவங்களுடைய கைகள் கட்டி போடப்படுது. ஒரு அதிகாரி எஸ்ஐயா இருக்கட்டும், இல்ல இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், இல்ல ஒரு ஏசியா இருக்கட்டும், இல்ல டிசியா இருக்கட்டும், எஸ்பியா இருக்கட்டும், டிஎஸ்பி இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நியாயமா வேலை செய்யணும், நியாயமா வேலை பார்த்து மக்களுக்கு நல்லா செய்யணும் தான் வர்றாங்க. ஆனா வேலை செய்ய விடாம தடுக்கிறது யாருன்னா இந்த மாதிரி அரசியல்வாதிகள். இந்த சொல்ற நான் சர்வாதிகாரி, நான் சர்வாதிகாரியா மாறிடுவேன், நலமான்னு கேட்ட இடத்துல செத்து போறாங்க. அப்ப இதுக்கு வந்து என்ன செய்யணும்? கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஆனா என்ன செய்யறாங்க, தானா வந்து சரணாகிறாங்க. அந்த 8 பேரும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில 8 பேர் தானா வந்து சரணாகிறாங்க. ஆனா பத்திரிகைகள் எப்படி வருது?
அதிரடி கைது அந்த மாதிரி.
அதிரடி கைது, நள்ளிரவே கைது, இரவோடு இரவாக கைது. வெக்கமா இல்ல? இந்த அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு இன்சியல் போறது ஒரு பெருமையா? அப்ப உன்னுடைய
இல்லை, தானா வந்து சரணடைஞ்சாலும் கைது பண்ணியிருக்காங்கல்ல, ஒன்றும் ஜாமீன்ல, சொந்த ஜாமீன்ல ஒன்றும் விட்டு
ஏங்க வந்தாங்க சரணிதார்கள் போட்டு போக வேண்டியதானே செய்திய. குற்றவாளிகள் தானாக வந்து சரணடைந்தாங்க போட்ட வேண்டியதானே. நான் எடுத்த அதிரடி நடவடிக்கையில் இரவோடு இரவாக கைது அப்படின்னா யாரை ஏமாத்துறது? இது படிப்பு இல்லாத மக்களை ஏமாத்திட்டு இன்னும் அந்த காலம் மாதிரி நினைச்சிட்டு ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த மாதிரி ஏமாத்தி மக்களை ஏமாத்தி தொடர்ந்து ஏமாத்திட்டே இருக்கலான்ட்டு. நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் நீ ஒன்ன சுத்தப்படுத்திக்கோ, நான் வந்து இனிமேட்டு தூய்மையா இருப்பேன் அப்படி. நான் மட்டும் வந்து காவல்துறை வந்து இன்னொன்னு பாருங்க, நம்ம தமிழகத்துல பார்த்திருப்பீங்க, நம்ம இந்த ISIS உளவு இந்த பயங்கரவாத அமைப்பு இல்லைன்னா வேற ஏதாவது பயங்கரவாதிகள் இவங்களை கைது பண்ணதுக்கப்புறம் யார் கைது பண்றா? தமிழக போலீஸ் யாராவது கைது பண்ணியிருக்காங்களா? இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு இந்த தேசப்பத்துற பயங்கரவாதிகளை யாராவது கைது பண்ணது வந்து தமிழக காவல்துறை நடவடிக்கைகளை கைது பண்ணாங்கன்னு இருக்கா?
என்ஐஏ இல்லை, என்ஐஏ கைது பண்ணியிருக்காங்க.
என்ன மத்திய அரசு காவல்துறை வந்து கைது பண்ணு. அப்ப இங்க உள்ள இந்த காவல்துறை கட்டி போறது யாரு? இங்க உள்ள உளவுத்துறை கட்டி போறது யாரு?
இல்லை, 2022 நினைக்கிறேன், சேலத்தில் துப்பாக்கி வச்சுட்டு ஒரு நபர் வந்து மாட்டுறாரு. அந்த வழக்கில் பதிவு பண்ணும்போது தானாக உள்ள வந்து என்ஐஏ தானே வராங்க. அந்த இடத்துல தமிழக காவல்துறை தானே கைது பண்ணுறாங்க.
ஏங்க நீங்க, நான் மறுபடியும் சொல்றேன், குற்றவாளிகளை தேடி இப்ப இந்த ராமேஸ்வரம் குண்டு வெடிப்புன்னு பெங்களூர்ல, இங்கதான் சென்னையில தான் 2 மாசம் இருந்திருக்கான். உளவுத்துறை தன்னுடைய
இல்லை, நீங்கள் உதாரணத்தை கேட்டால் நான் ஒரு உதாரணத்தை நான் மேற்கோள் காட்டி சொல்லிட்டேன்.
இல்ல ஒண்ணு சொல்றீங்க, நான் என்ன சொல்றேன், எவ்வளவு நான் நிறைய சொல்லட்டுமா உங்களுக்கு? கார் வெடிகுண்டு வெடிச்சு, நீங்க என்ன வெடிகுண்டுன்னு சொன்னீங்க, அதுக்கு பேரு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சிலிண்டர்
சிலிண்டர் வெடிச்சு நீங்க. அதுக்கப்புறம் இதுல நம்ம
இல்லை, அங்கே வெடிச்சது சிலிண்டர் தானே?
சிலிண்டரா பாத்தீங்களா? அதாவது எப்படி சொல்றது, இங்க கர்நாடகால அப்ப வந்து பிஜேபி ஆட்சி இருந்துச்சு, பாஜக ஆட்சி இருந்துச்சு. அங்க வந்து டவுன் பாக்ஸ்ல வெடிகுண்டு வெடிச்சு அது வந்து வெடிகுண்டா பார்க்கப்பட்டது. ஆனா ஒருவேளை உங்களை மாதிரி ஆளுங்க அங்க இருந்தா டவுன் பாக்ஸ் வெடிச்சும்பீங்க, உள்ள சோறு வச்ச சோறு வந்து வெப்பந்தாளமா வெடிச்சிருச்சும்பீங்க. எங்க கார் வெடிகுண்டு என்னைய வந்து சொல்லுது, சுத்தி இருக்க ஒரு சிலிண்டர் வெடிக்கிறதுக்கும் கார் வெடிகுண்டு வெடிச்சதுக்கு மேல இருந்து
இல்லை, நான் உள்ளே இருந்து வெடிச்சது சிலிண்டர் தானே நான் கேட்டேன்.
எப்படி சொல்றதுன்னா, இப்ப இந்த நிறைய வெடிமருந்தை வச்சுட்டு உள்ள ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மெழுகுவர்த்தி தானே கொளுத்துனாங்க, அது எப்படி குற்றமாகும்னு கேட்பீங்க போல இருக்குது. வெடிச்ச சேதம் என்ன, வெடிச்ச மதிப்பு என்ன? கொளுத்தி போற ஒரு தீக்குச்சியா இருக்கட்டும், அங்க வெடிச்ச நீங்க அதனால எப்படி சொல்லுவீங்க போல இருக்கு, விட்டா தீக்குச்சி தானே கொளுத்தி போட்டாங்க, அதை வெடிகுண்டை வெடிச்சாங்க அப்படின்ட்டு கேட்பீங்க போல இருக்குது. முட்டு கொடுங்க, கொஞ்சம் ஓரளவு முட்டு கொடுங்க, நிறைய கொடுக்காதீங்க திமுகவுக்கு. ஏன்னா நடந்தது வந்து அதான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தமிழக காவல்துறை வந்து ஒரு இந்த நம்ம பயங்கரவாதி தேச பயங்கரவாதிகளை வந்து யாருமே கைது பண்ணவும் இல்லை, விசாரிக்கவும் இல்லை. காரணம் என்ன? இவங்கெல்லாம் விசாரிக்க கூடாதுன்னு இருக்காங்களா? அப்படி கிடையாது. இவங்களுக்கு மேல உள்ள நிர்பந்தம்.
இல்லை, இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்கும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க. முதலமைச்சர் உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் அழைச்சி மீட்டிங் போடுறாரு, உத்தரவு போடுறாரு. அதை விட முதலமைச்சர் வேற என்ன செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் சொல்றேன் நானும். நேத்து சொன்ன முந்தானத்து சொன்னார், நீங்கள் நலமான்னு கேட்டாரு. அது
இல்லை, ஸ்டாலின் போய் நேரடியாக போய் கைது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஏங்க நீங்க
அதிகாரிகளுக்கு முதல்வர் உத்தரவு தான் போட முடியும்.
கடந்த எங்க ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் 3 வருஷம் ஆச்சுங்க. 3 வருஷத்துல இதுவரை எத்தனை பேரை இந்த நீங்க சொன்னீங்க ஒரே ஒரு உதாரணம் சொன்னீங்க, அது இல்லைன்னு எத்தனை பேர் வந்து என்ஐஏ வந்து கைது பண்ணி நான் லிஸ்ட் தட்டமா உங்களுக்கு? அதுக்கு நீங்க அடிஷனல் பேர் கேட்கலாம். இது ஒரே வரையில் நீங்க முடிச்சுட்டு போயிடலாம். திமுக கைது, திமுகவுடைய காவல்துறை, திமுக அரசின் கீழ் இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் வந்து கைது பண்ணது யாருக்கிட்ட ஒருத்தர் சொல்ல.
சரி, இதை தாண்டி முதல்வர் என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்க காவல்துறையை ஃப்ரீயா விடுங்க. அதாவது இங்க நம்ம இவரு ஆவடி கமிஷனர் வந்து திமுக மாவட்டத்தில் கையை பிடிச்சிட்டு உங்க தயவுல தான் இருக்கணும், பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொன்னார். பாத்தீங்களா இல்லையா அதெல்லாம் வீடியோ? அப்ப அப்படி ஒரு கேடுகட்ட சூழ்நிலை உருவாக்குனது யார்? ஒரு காவல்துறை அதிகாரி. அவர் படிச்சுட்டு வந்திருக்காரு, படிச்சுட்டு பல ட்ரைனிங்ல முடிச்சுட்டு பயிற்சிகளை முடிச்சுட்டு அங்க உட்காந்துருக்காரு. அவரை வந்து உங்க ஒரு அரசியல்வாதி கையை பிடிச்சிட்டு என்னை வந்து பார்த்து செய்யுங்க நீங்க அப்படின்னு கேட்கற அளவுக்கு கொண்டு உருவாக்கின சூழ்நிலை உருவாக்குனது யாரு? வேற யாரும் உருவாக்குனாங்களா? இல்ல கமிஷனர் சொன்னாரா? இல்ல மேல இருந்து யாருன்னு சொன்னாங்களா? இங்குள்ள திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கரெக்டா இருந்துருந்துச்சுன்னா நீங்க சொல்ல மாதிரி சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு உங்களுக்கு இருக்குன்னா, இல்ல உங்க கட்சிக்குள்ள உள்ள ஒருத்தர் பெரிய சர்வாதிகாரி தெரியுமா, அவர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்ற மாதிரி பயம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நடக்கவே நடக்காது. உங்க மேல உள்ள பயம் இல்லாதனால இப்ப இந்த இது நடக்குது. நீங்க வந்து சர்வாதிகாரியா மாறுவேன் அப்படின்னு என்ன செய்யணும்? கீழே இருக்கலாம் நடுநடுங்கணும். அச்சோ தலைவர் சர்வாதிகாரியா மாறி வர்றார் போல இருக்குன்ட்டு. அது சர்வாதிகாரியா மாறுன்னு சொன்ன அடுத்த நாள் போல காமெடி தான் நடந்துட்டு இருக்குது இங்க.
இல்லை, ஒருவேளை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்களோ? அந்த காவல்துறை அதிகாரி பார்த்து செய்யுங்கன்றதை நீங்கள் தவறாக புரிஞ்சுட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க, ஒரு காவல்துறை அதிகாரி அரசாங்கத்துல கை நீட்டி சம்பளம் வாங்குறவர், மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குறவர், மக்கள் வரி பணத்துல வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறவர், ஒரு அரசியல்வாதி கையை பிடிச்சிட்டு பார்த்து செய்யுங்கன்னு சொல்றதுக்கு என்ன இருக்குதுங்க?
ஒருவேளை அந்த திமுக ஒருவேளை மக்களுக்கு நீங்கள் நல்லா பார்த்து செய்யுங்க அது மாதிரி சொல்லியிருக்கலாம்ல.
ஏங்க அது அவங்க தலைவர் சொல்லியிருப்பாங்க, நீங்க ஏங்க சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அதுவா வேலை? நீங்க என்ன பேச தெரிஞ்சு பேச தெரியாம பேசிட்டு இருக்கீங்களா? நீங்க ஒரு அரசியல்வாதி கிடையாது. நீங்க வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து கமிஷனர்லாம் வந்து எங்களோட கட்சிக்கு வந்து இது எப்படி சொல்ற நியமிக்கப்படாத தலைவர்களா இருங்க, கட்சிக்காரங்களை அரவணைச்சு கொண்டு போங்கன்னு சொல்லியிருக்காரா? அப்படி நீங்க அதை சொல்லலாம். நீங்க மக்கள் வரி பணத்தை சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கீங்க. ஒரு அரசியல் கையை பிடிச்சி கெஞ்சுற அளவுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது இங்க? அப்ப எந்த சூழ்நிலை உங்களுக்கு நிப்பாட்டி வைக்கிறாங்க இவங்க? ஒரு வீர தீரமிக்க காவல்துறையை போயிட்டா சொல்லுவாங்க ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை அப்படிம்பாங்க. அவங்களை கொண்டு ஒரு அரசியல் கிட்ட கை நிக்க வைக்கிறதுக்கு யாரு காரணம்?
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? கடந்த காலத்துல இப்படி நடந்திருக்குதா? இல்ல வேற ஏதாவது மாநிலத்தில் நடந்துட்டு இருக்குதா? ஒரு அரசியல்வாதி கையை பிடிச்சிட்டு காவல்துறை போயிட்டு பார்த்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு எந்த மாநிலத்தை வேற எந்த மாநிலத்தில் நடந்திருக்கு, இல்ல வேற உலகத்துல வேற எங்கேயா நடந்திருக்குன்னு சொல்லுங்க. இந்த விடிய ஆட்சியில மட்டும்தான் நடக்கும். உலகமே உற்று நோக்கும் திராவிட மாடல் ஆட்சியில மட்டும் இப்படி நடக்கும்.
இன்னைக்கு எல்லா கூட்டணி கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கல்ல இந்த படுகொலைக்கு.
இந்த இவங்க கண்டனம்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இவரு
கூட்டணியில் இருந்தாலும் நேர்மையாக அவங்க செயல்படுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஏங்க நேர்மைனா என்ன, கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணுங்க. நேரம் இவ்வளவு கொடூரமா பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு உங்களால பார்க்க இது ஒரு அரசியல் கட்சி தலைவரை பிரபலமான ஒருத்தவங்களை பாதுகாக்க முடியாத அரசாங்கம் சாதாரண பப்ளிக் எப்படி பாதுகாத்துட போறீங்க? இன்னைக்கு அவரை வெட்டின கும்பல் என்ன நினைக்கும்? இல்ல அவர் வெட்டினதை பார்த்த கும்பல் என்ன நினைக்கும்? இவனே தூக்குமா அடுத்த தூக்க முடியாதான்னு நினைச்சுக்காதா? எவ்வளவு நேரம் ஆக போகுது அவங்களுக்கு? அப்ப இவங்களுக்கு நீங்க வந்து கடுமையா நடந்திருந்தீங்கன்னா அடுத்தது வந்திருக்காது. இப்ப நீங்க அந்த திருநெல்வேலியில அவரை கொன்ன உடனே அவர் கைது பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அடுத்து வந்திருக்க மாட்டானே. அப்படி எங்க சர்வாதிகாரி செயல்பட்டீங்க? எங்க அது அந்த இது நடந்த உடனே எனக்கு கண்டுபிடிக்க முடியலன்னு காங்கிரஸ் வெளியே வந்திருக்கணும். கள்ளச்சாராய சாவுல பட்டியலின சமூக சகோதரன் அதிகமா இறந்து போனாங்க, அதுக்கு விடுதலை சிறுத்தை வெளியே வந்திருக்கணும். உண்மையான பட்டியலின பாதுகாவலராக இருந்தாருன்னா திமுக வந்து திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருக்கு. உங்களோட மாநிலத்தை மாவட்ட தலைவர் ஒருத்தன் வெட்டி கொண்டிருக்கான், அவனை கண்டுபிடிக்க துப்பில்லாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். அப்ப நீங்க வந்து உண்மையிலேயே வந்து கூட்டணி ஆட்சியில இருந்து ஒண்ணு அவன் கைது பண்ண சொல்லியிருக்கணும், கைது பண்ண முடியல வெளியே வந்திருக்கணும், கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணும். இவர் பட்டியலின சமூக பாதுகாவலர்னு சொல்றாரு. அந்த கள்ளச்சாராய சாவு காரணம் யாரு? அவங்க மேல வந்து அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா நான் சொல்ல திமுக ஆட்சி தான் காரணம். ஏன்னா இவங்களோட அதுக்கப்புறம் விழுப்புரத்துல ரெண்டு பேரும் செத்தாங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, கள்ளச்சாராய சாவு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அப்படியே கலெக்டர் சொல்லும்போது இல்லைன்னு சொன்னாரு உட்காந்துக்கிட்டு. இப்ப அதே போல பாத்தீங்கன்னா இந்த வேங்க வயல்ல மலத்தை கண்டுபிடிச்சு இன்னும் கண்டுபிடிக்கல, ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்ப இதெல்லாம் கூட்டணி கட்சியில் கண்டிக்கணுமா கண்டிக்க கூடாதா? நீங்க எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்கணும் அவங்க போட்டிருக்காங்க, அவங்க வச்சிருக்காங்க. நீங்க உண்மையிலே கூட்டணி கட்சிக்கு வந்து அந்த மானம் ரோசம் சூடு சொர்ணம் ஏதாவது ஒண்ணு உடம்புல ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா என்ன வெளியே வந்திருக்கணும்.
அடுத்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்ற பொழுது அமைச்சர் சேகர் பாபு சட்டமன்றத்தில் பதிவு பண்ணுறாரு, கோவிலை வைத்து நாங்கள் தமிழகத்தில் வந்து கலாச்சாரத்தை வளர்க்குறோம், ஒன்றும் நாங்கள் வந்து கலவரத்தை உண்டாக்கலை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கு.
அதுல இன்னொன்னு சொல்லுவார் அவரு, தமிழ்நாட்டுல வந்து இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் தான் அதிக கோயில்கள் இருக்கு அப்படின்ட்டு.
கோவில்கள் இருக்குது,
யார் உங்க அப்பா நான் வந்து கட்டினா, சேகர் பாப்பா வந்து கட்டினானா, இல்லை அவரோட கட்சி தலைவர் வந்து தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலின் வந்து கட்டினாரா, இல்லை அவரோட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கட்டிச்சா, இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டிச்சா கோயில்கள்லாம்? எங்க பாட்டம் முப்பாட்டன் கட்டின கோயில் நீங்க வந்து அழிச்சிட்டு இருக்கீங்க. எத்தனை ஆலயங்கள் இருக்கு தெரியுங்களா? இவங்களால் அழியப்பட்ட ஆலயங்கள்ட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த குயின்ஸ்லாண்டு
நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடிச்சிருக்காங்க கோவில்கள்.
எது
ஆக்கிரமிப்பு இடத்துல இருந்ததா சொல்லிட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில்
சரி ஆக்கிரமிப்பிடித்திருந்ததால் கோயில்கள் இடிக்கப்பட்டன. நம்ம இதுல கோயம்பேடுல வந்து ஒரு மசூதி இருக்குது, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்குது.
இந்த இடத்த வந்து நீங்க ஆக்கிரமிப்பை எடுத்துட்டு ஆக்கிரமிப்பை அகற்றி விட்டு அந்த இடத்த ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு நிலத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க, அந்த இடத்த ஒப்படைச்சு சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டு கொடுக்குது. ஹைகோர்ட் கொடுத்து ஹைகோர்ட் தடையை எதிர்த்து அங்குள்ள இஸ்லாமியர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு போறாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லுது இல்லை அது கரெக்ட் தான், தடையை எடு, அந்த இதை வந்து ஆக்கிரமிப்பு அகற்றணும்ட்டு. திருமாவளவன் போறாரு, முஸ்லீம்கள் எல்லாம் போறாங்க, இருக்கிற எல்லா கட்சியும் அங்க போய் முட்டு கொடுத்து அடுத்த நாள் ஸ்டாலின் அறிவிக்கிறாரு, அது அப்படியே இருக்கும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்து மசூதியை எடுக்க பள்ளிவாசல் எடுக்க மாட்டீங்க, சும்மா சாதாரணமா அந்த
இல்லை, அவங்க மேல்முறையீடு போகிறதா வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்கல்ல.
இது சுப்ரீம் கோர்ட்டு மேல என்ன முறையீடு பண்ண போறீங்க நீங்க? இப்ப போன 3-4 நாளைக்கு முன்னாடி மெட்ரோ வருதுன்னு சொல்லிட்டு சைதாப்பேட்டில் ஒரு கோயில் இடிக்க போறாங்க. அதாவது ஒரு இது வந்து 200 வருடங்களுக்கு முற்பட்ட கோயில் வந்து இடிக்கக்கூடாதுன்னு ஒரு இது உண்டு. ஆனா 250 வருடங்களுக்கு முற்பட்டுள்ள கோயிலை இடிக்கிறாங்க. நீங்க இடிக்கப்பட்ட கோயில்கள் அனைத்தும் அப்படிதான் இருக்குது. அப்ப நான் என்ன சொன்னேன், எந்த தைரியத்தில் நீங்க பேசுறீங்க? நாங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து அதிக கோயில் இருக்குது அப்படின்னு நீங்க வேணா என்ன சொல்லலாம்னா, இந்தியாவிலே தமிழகத்தில் தான் அதிக கோயில்கள் இடித்த அரசு எங்களுடைய அரசு அப்படின்னு ஸ்டாலின் இவர் வந்து சேகர் பாபு வந்து சொல்லலாம் சட்டமன்றத்துல. அதுதான் சரியான பதிலா இருக்கும். அவர் என்ன சொல்லணும், அலையிலே பாபு அவர் வந்துட்டு தமிழக இந்தியாவிலே இந்திய அவர்
அவங்களுக்கு என்ன உள்நோக்கம் இருக்க போகுது? கோயிலுக்கு போய் நான் வாண்டடாக இடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
ஏன் மசூதி இடிக்காததுக்கு என்ன உள்நோக்கம் இருக்கு, பள்ளிவாசல் இடிக்காததுக்கு என்ன உள்நோக்கம் இருக்குது அது சொல்லுங்களேன். நம்ம கோயில் இடிக்கிற உள்நோக்கம் உங்களுக்கு இல்லை, அப்ப மசூதி இடிக்காம விட்டு போறதுக்கான உள்நோக்கம் என்ன? முஸ்லீம்கள்லாம் ஒன்னா ஓட்டு போட்டுருவாங்க, இந்துக்கள் எவனும் ஓட்டு போட மாட்டேன், இந்துக்கள் ஓட்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை.
சமூக பதற்றம் நிலவுன்ற ஒரு காரணத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க.
ஓ, அதாவது எங்க கோபால்ஜி ராமகோபால்ஜி சொல்லுவார், இந்து மாநில நிறுவன அமைப்பாளர் சொல்லுவாரு, எல்லா ஊர்லயும் வந்து நாய் வந்து வாழாட்டும், தமிழ்நாட்டுல மட்டும்தான் வால் வந்து நாய் ஆட்டும் அப்படி மாதிரி. வால் சைஸ்க்கு தான் சிறுபான்மையினர், அவங்க நினைச்சா நாயை ஆட்டுவாங்க அப்படின்ட்டு. நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, நாய் அந்த வால் வந்து பிரச்சனை பண்ணும் அப்படின்னு
இல்லை, நான் சொல்லலை, திமுக தரப்பினர் வந்து சொல்கிறாங்க.
இல்ல அப்படி சொல்ல. அதை நான் என்ன சொல்றேன், நாயை பத்தி உங்களுக்கு பயம் கிடையாது, ஆனா வால் வந்து ஏதோ பண்ணிரும் பயப்படுறீங்க நீங்க. அப்ப இந்துக்களை தொட்டா சமூக பதட்டம் வராது. இவன் எல்லாம் சோத்துல அடிச்ச, இந்த கருணாநிதி சொன்ன மாதிரி சோத்தில் அடிக்கப்பட்ட பிண்டங்கள் இவங்க எல்லாம். நீங்க என்ன போட்டாலும் பேசாம போயிடுவாங்க, 200 ரூபா தூக்கி போட்டா ஓட்டு போட்டு போயிடுவாங்க அப்படின்னு உங்க பார்வை இருக்குது. அப்ப இந்துக்கள் அவ்வளவு இழித்தார்களா, சொர்ணட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆனால் சட்டமன்றத்தில் சேகர் பாபு அதே பதிவு பண்ணுறாரு, நாங்கள் 1200 கோயிலுக்கு மேலே நாங்கள் வந்து குடமுழுக்கு பண்ணியிருக்கோங்கிறாரு. இல்லை,
அவங்க பண்ணல. அதான் சொல்றேன், இந்த புழுவுறதுல திமுக ஆட்சிக்கு ஆளே கிடையாது. போய் சொல்றதுல 1600ல 2000 கோயில் பண்ணாலும் அதுக்குன்னு தனி உபயதாரர்கள் இருக்காங்க, கும்பாபிஷேகத்துக்குன்னு உபயதாரர்கள் இருக்காங்க.
அதிக கோவில் ஆக்கிரமிப்பு நிலங்களை இந்த ஆட்சியில் தான் நாங்கள் மீட்டிருக்கோங்கிறாரு.
அதே இதுல அப்படி கணக்குல பாத்தீங்கன்னா தெரியும், கூகுள்ல பாத்தீங்கன்னா தெரியும், 1954ல 5.75 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருந்துச்சு கோயிலுக்குள்ள நிலங்கள், வருமானத்துக்குள்ள நிலங்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 3.75 லட்சம் நிலங்கள் தான் இருக்குது. திராவிட ஆட்சியில் வந்ததுக்கு அப்புறம் தான் 2.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள், அது ஒரு 2.5 ஏக்கர் கிடையாது, 2.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள் எங்க போச்சு?
உங்க ஆட்சியில தான் காணாம போச்சு. ஏங்க அதான் சொல்றேன், இப்ப சொல்றேன், அந்த இதுல குயின்ஸ்லாண்டு இடம் இருக்குது, காசி விஸ்வநாதர் கோயில், இது கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருக்குது அந்த நிலத்தை இது ஆக்கிரமிப்பு எடுங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு வரைக்கும் எடுக்க துப்பில்லாத அரசாங்கம் தானே இந்த அரசாங்கம், துப்பில்லாத துறை தானே இந்த இந்து அறநிலைத்துறை. கோர்ட்டு கேட்குது, இந்து அறநிலைத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு கேட்குது.
இல்லை, அது குயின்ஸ்லாந்து தரப்புல மேல்முறையீடு போயிருக்காங்க தானே. உயர் நீதிமன்றம் தான் அந்த உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க.
சரிங்க, நீங்க இந்து அறநிலையத்துறை எதுக்கு வச்சிருக்கீங்க? இந்து கோயில்களை வந்து பாதுகாக்கும், இந்து சொத்துக்களை பாதுகாக்கும், கோயில் சொத்துக்களை பாதுகாக்கும் தானே. உங்களால மற்ற இதுக்கெல்லாம் மேல்முறையீடு போக தெரியுது இல்லை, நடக்கவே நடக்காத நீட்டுக்கு வந்து மேல்முறையீடு போகணுன்றீங்க. கையில் உள்ள சொத்து உங்களுக்கு சொத்து பேப்பர் கரெக்டாக இருக்கு, பட்டா கரெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்குது, அதை உங்களால் வாங்கி தர முடியல. அப்புறம் நீங்கள் எதுக்கு நான் வந்து கோயிலில் வந்து நாங்கள் வந்து பெருசாக காப்பாற்றோம், கட்டி காப்பாற்றோம் என் கதை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு தான் கேட்குறேன் நான். என்ன சொல்றேன், உங்களோட ஆட்சியில தான் வந்து நீங்கள் வந்து கோயிலை வச்சு அந்த இவர் கண்ணன் இவர் டைலாக் வரல இது பண்ணியிருப்பார், ஒரு கதைவசன படத்தில் இருப்பார், கோயில் வந்து கொள்ளையர்களின் கூடாரமாக தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே திமுக ஆட்சியில தான் கோயில் உள்ள ஊழியர்கள் கொள்ளைக்காரர்கள் ஆயிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் முதல், இந்தியாவிலே முதல் முறையாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி கோயில்ல கோயில் ஊழியர்கள் கோயில் உண்டியல் பணத்தை எடுத்துட்டு போறாங்க.
கைது பண்ணியிருக்காங்களா 2 பேரை?
கோயில் நான் என்ன சொல்றேன்னா, அந்த உண்டியல் பணத்தை எடுத்துட்டு போனாங்க பார்த்தீங்களா, ஒரு ரூபா 2 ரூபா எடுத்துட்டு போவாங்க, 1.75 லட்சம் 2 பெண்மணிகள் எடுத்துட்டு போறாங்க. அவங்க கேட்டா சொன்னாங்களாம், நான் மட்டுமா திருடினா அவனும் தான் திருடினா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு திருடன் வந்து திடீர்னு திருடன் வந்து ஒரு 10,000 5,000 தான் எடுப்பான். 1.75 லட்சம் 2 லட்சம் எடுக்கிற எப்படி திருடுவான்? பல முறை திருடி பழகப்பட்டவன் தான் எடுப்பான். பல பேர் திருடினாதான் நமக்கு அந்த தைரியம் வரும். பெண்களுக்கு அந்த தைரியம் சீக்கிரத்துல வந்துடாது. அப்ப 2 பெண்மணி வந்து தைரியத்தை திருடுறாங்க. அப்ப கோயில்களை கொள்ளைகளாக்கிய வந்து அரசாங்கம் வந்து திமுக அரசாங்கம். கோயில் ஊழியர்களை கொள்ளையர்களாக்குது இது. இன்னைக்கு வரை என்ன, அந்த ரெண்டு பேரும் இது பண்ணிட்டீங்க, கைது பண்ணிட்டீங்க. ஆனா அந்த பெண்மணி சொன்னாங்கன்னு சொல்றாங்கல்ல, இன்னும் நிறைய பேர் திருடினாங்க, அவங்களும் ஏன் நடவடிக்கை எடுக்கல இது வரைக்கும்?
ஒருவேளை விசாரணை பண்ணிட்டு இருப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க.
எப்போ இந்த வேங்கைவயல் விசாரணை, நம்ம இவர் சேகர் பாபுவோட சேகர் பாபு நம்ம செந்தில் இருக்கார் பார்த்தீங்களா, உள்ள இருக்காரு, அவர் தம்பி அசோக் வந்து இன்னும் விசாரணை போயிட்டு இருக்குது. அப்ப இந்த மாதிரி விசாரணை தொடர்ந்து வந்துட்டே இருக்குமோ? முந்தி வந்து கம்சன் போடுவாங்க, அதை சொல்லுவாங்க கல்லை கட்டி கிணத்துக்குள்ள போறதும் கம்சன் போறதும் ஒண்ணும்பாங்க. இப்போ வந்து அப்படியே மாறுது திமுக ஆட்சியில். விசாரணை போட்டாலே இதான் கல்லை கட்டி கடல்ல கிணத்துல போட்ட கதை தான் போல இருக்குது.